வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சிக்கு நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்துறீங்க, நீங்க எப்பவுமே அதிகாரத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்க. ஆனா கொஞ்ச நாளா அந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக அரசை நீங்க கண்டிக்கிறதே கிடையாது, அவங்களுக்கு எதிராக பேசுறதும் கிடையாது. ரெண்டு வருஷம் கட்சி ஆரம்பிச்ச தவெக கட்சியை தொடர்ந்து விமர்சனம் பண்றீங்க. குறிப்பா விஜய் அவர்களை அவதூறா பேசுறீங்க. விஜய் வந்து இது வரைக்கும் தேர்தலை போட்டி போட்டு தன்னுடைய வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிக்காத ஒரு கட்சிக்காக தொடர்ந்து நாம் தமிழர் மேடையில விஜயை அவதூறா பேசக்கூடிய நாம் தமிழர்கள் ஏன் திமுக அரசை எதிர்த்து பேச மாட்டீங்க? எப்பவுமே நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அதுதான் நம்மளோட வளர்ச்சியா இருக்கும். நீங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணா உங்களுடைய வளர்ச்சி பெருசா இருக்கும். அதை விட்டு புதுசா கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட போட்டி போட சொல்ல மக்களிடையே உங்களோட நம்பிக்கை இழக்கிறீங்க. இதுதான் நாம் தமிழரோட நிலைப்பாடா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் தமிழர் கட்சி தேர்தலை போட்டி போட்டு வெற்றி பெறுமோ இல்லையோ, புதுசா ஒரு கட்சிங்க மட்டுமே விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. இதுக்கு உதாரணமா கேப்டன் விஜயகாந்த் வந்தப்ப விமர்சனம் பண்ணாங்க, நடிகர் கமலஹாசன் வந்தப்ப விமர்சனம் பண்ணாங்க. புதுசா எந்த கட்சிலாம் வருதோ அந்த கட்சி விமர்சனம் பண்றாங்க. அதனால தான் பதினஞ்சு வருஷம் ஆகியும் நாம் தமிழர் கட்சியால ஒரு எம்எல்ஏ சீட்டை கூட வின் பண்ண முடியல. இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, நாம் தமிழர்கள் பேசக்கூடிய அரசியல், அவங்க மேடையில பேசக்கூடிய வார்த்தைகள், மேடையில பேசக்கூடிய வீடியோக்கள் மக்கள் கை தட்டுவாங்க. ஆனா அது இது வரைக்கும் ஓட்டா மாறல. அதை நிரூபிச்சிருக்காங்க மக்கள். பதினஞ்சு வருஷமா மேடையில பேசுறாங்க, கைத்தட்டல் வாங்குறாங்க. ஆனா அவங்களால இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டி போட்டு ஒரு சட்டமன்ற தொகுதி கூட அவங்களால வின் பண்ண முடியல. இதுதான் இன்னி வரைக்கும் நாம் தமிழரோட நிலைமை இருக்கு. இந்த வீடியோ மூலமா நாம் தமிழர் கட்சி சொல்லக்கூடியது, நீங்க தொடர்ந்து போராடுங்க, அதிகாரத்துக்கு எதிராக இருங்க, புதுசா வரக்கூடிய கட்சிகளை வளர விடுங்க, நீங்களும் வளருங்க. நன்றி.